கட்சி வளர்ச்சி பாதிகளுக்கு சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன் எந்த விஷயத்துல ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் அது எல்லாம் எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த நிச்சய தருத்தோடு பயணம் செய்த கொண்டு ஆனால் இந்த வேங்காயல் விவகாரத்தில் திருமாவில் என்பது கூட அவர் இந்த மாதிரி தமிழர் செயல்பட்டது ஒரு கருத்து ஏன்னா இன்றைக்கி திமுக என்றாலே ஒரு டிராமா கம்பெனி நாடக கம்பெனின்னு சொல்லுவாங்க இன்னைக்கு வேங்கேவையல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதி இருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை நிஞ்சக்கூடிய அடையாத யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க கூடவில்லை வேங்கே வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை அதிலே ஒருவர் இந்த மாதிரி நாங்கள் கலக்க போறோம்னு பேசினாங்க அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களாக இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்க வயலில் காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்கள் பார்க்குறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயமில்லை என்றால் எதற்காக சிபிஎன் என்பதை தடுக்கிறேன் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழங்கில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐ பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க ஸோ உண்மையாலும் வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக சிபிஐ விசாரணை தடுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அதை ஏற்றுக்கலாம் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கலாம் எதிர்க்கட்சிகள் நாங்கள் யார் ஏற்றுக்கலாம் ஏன் வேங்கை வயல் இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கலாம் அப்ப யாருடைய கண்ணை துடைப்பதற்காக இது போன்ற போலித்தனமான செயல்ல திமுக அரசு அவர்கள் தான் தெளிவுபடுத்த இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காம அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும் பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும் இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுக எம்எல்ஏவோ திமுக மக்கள் பிரதிநிதியோ ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை கொன்றாங்க என்று பொய் சொல்வதில் எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் பார்க்கணும் அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள் ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அடிப்படை அறிவில்லாதவர்கள் ஆனால் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து சில பேருக்கு என்னன்னாங்கன்னு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசி மக்கள் மனதில் அவர்களைப் பற்றி பேசுவார்கள் என்கிற எண்ணம் சில பேருக்கு கிடைக்கும் சர்ச்சைக்குரிய கருத்து நீங்கள் சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் பயன்படுத்தலை எனக்கு தமிழகத்துல எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சு ஏன்னா மைக் இலவசம் வாய் இலவசம் பேச்சு இலவசம் சர்ச்சைக்குரிய ரெண்டு கருத்தை பேசினா மீடியால பத்து நாளைக்கு இருக்கும் அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்கிறது நம்புறாங்க அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்லும் போது